நடிகரும் புகழ்பெற்ற சமையல் கலைஞருமான மாதம்பட்டி ரங்கராஜ் குறித்து கடந்த சில வாரங்களாகவே பரபரப்பான விஷயங்கள் ஓடிக்கொண்டுள்ளது. குறிப்பாக முதல் மனைவியை விவாகரத்து செய்யாமல் அவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டது, அதன் பின்னர் அவரது முதல் மனைவியுடன் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது உள்ளிட்ட புகைப்படங்கள் இணையத்தில் வெளியானது. இப்படி இருக்கும்போது கடந்த வாரத்தில் அவரது இரண்டாவது மனைவியும் ஆடை வடிவமைப்பு கலைஞருமான joy crizildaa சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் அளித்த புகாரில் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து கொண்டு ஏமாற்றிவிட்டார், தற்போது தான் கர்ப்பமாக இருப்பதாகவும் அவர் என்னுடன் தொடர்பை முற்றிலும் தவிர்த்துவிட்டார் என்றும் தனக்கும் தனது வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கும் நியாயம் வேண்டும் என்றும் புகார் அளித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் அவரது நிகழ்ச்சி தொடர்பாக படப்பிடிப்பு தளத்திற்கே சென்று அவரை சந்தித்து முறையிட சென்றபோது அவர் தன்னை தாக்கியதாகவும் கூறினார். மேலும் கருவில் இருக்கும் குழந்தையை முதலில் கலைக்க சொன்னார் என்றும் தெரிவித்தார். இவரது இந்த குற்றச்சாட்டுகள் பெரும் அதிர்வலையை எழுப்பியது. அது மட்டுமல்லாமல் மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னிடம் எப்படியெல்லாம் ஆசை வார்த்தைகள் பேசி தன்னை ஏமாற்றினார் என்றும் சாம்பிள் வீடியோ ஒன்றை வெளியிட்டு பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்தார். joy crizildaa பகிர்ந்த வீடியோவுக்கு இணையவாசிகள் மத்தியில் பெரும் சர்ச்சையையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இப்படி இருக்கும்போதும் ரசிகர்கள் பலருக்கும் அந்த வீடியோ ஷாக் கொடுக்க நகைச்சுவை நடிகர் kuraishi தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் மாதம்பட்டி ரங்கராஜ் போல பேசி வாழ்த்து சொல்லியுள்ளார். அதுவும் அந்த வீடியோவுக்கு உங்கள் மனைவிக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் அண்ணன் ஸ்டைலில் யூனிக்காக ஒரு வாழ்த்து எப்படி சொல்வது என்று கேப்ஷன் இட்டுள்ளார். இந்த வீடியோ இணையவாசிகள் மத்தியில் வேகமாக பரவியுள்ளது. இந்த வீடியோவுக்கு நடிகை திவ்யா துரைசாமி ரொம்பவும் தைரியம்தான் என கமெண்ட் போட்டுள்ளார். வீடியோவை பார்த்த பலரும் ரங்கராஜுக்கும் இவருக்கும் முட்டிக்கொள்ளப் போகிறது என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மாதம்பட்டி ரங்கராஜ் குரேஷியின் இந்த வீடியோவுக்கு டேய் ரொமான்ஸ் பத்தலடா, 2 வாரம் என்கிட்ட ட்ரைனிங் வாடா என்று செம்ம ஜாலியாக கமெண்ட் போட்டுள்ளார். இவரது கமெண்டை பார்த்த பலரும் ஷாக் ஆகியுள்ளார்கள். ரங்கராஜின் இந்த கமெண்டை பார்த்த இணையவாசிகள் சிலரோ, நாங்களும் வருகிறோம், எங்களுக்கும் சொல்லிக் கொடுங்கள், கட்டணம் எவ்வளவு, இதற்காக நீங்கள் ஏன் தனி பல்கலைக்கழகம் தொடங்கக்கூடாது என்று கமெண்ட் போட்டு வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல், ஆமாம் சார், குரேஷிக்கு உங்களை மாதிரி ரொமான்ஸ் வரல, ஆனால் நீங்கள் வேற லெவல் ரொமான்ஸாக பேசியிருந்தீங்க என்று கமெண்ட் போட்டு வருகிறார்கள். அது மட்டுமில்லாமல் பலர் மாதம்பட்டியின் கமெண்ட்டுக்கு கண்டனமும் தெரிவித்து வருகிறார்கள்.